ஓம் நமோ நாராயணா. இந்த பதிவை பார்த்து கொண்டு இருப்பவங்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, பெருமாளுடைய வாக்கின்படி இனி வருகின்ற காலங்களை கடகராசி நண்பர்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு தெரிந்து கொள்ள எந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க பெருமாளுக்கு எந்த ஒரு விரதமும் வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி நண்பர்களே, உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம்னே பூசம் ஆயல்னு அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலையை பொறுத்தவரை இந்த மாதத்துல ராசியில சுக்கிரனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனு, புதன் கேது தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய்னு, பஞ்சமஸ்தானத்துல சந்திரனும், அஷ்டமஸ்தானத்துல சனின்னு, ராகு அயன சயன போகஸ்தான குருன்னு வலம் வரப்போகுது. நீங்க இந்த ஒரு மாதத்துல செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளை நீங்க பெருமாளை நினைத்து நீங்க உபவாசம் இருக்கணும். காலையில பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. மதிய நேரத்துல பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் சேர்க்காத சமையலை சாப்பிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை இரவு பலகார வகைகளை சாப்பிடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள் புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. நீங்க இந்த நாள்ல காலையில எழுந்த உடனே சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜையில இருக்கக்கூடிய உங்க பெருமாள் படத்தை நீங்க எடுத்து சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு அதன் மேல படத்திற்கு துளசி இலைகளை இல்லைன்னா வாசனை மலர்களை அலங்காரம் செய்து வச்சுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி நீங்க இந்த வழிபாடு செய்யணும். இந்த நாளாக பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு காலையிலே சென்று வழிபட்டு வந்துட்டு நாள் முழுவதும் விரதம் இருக்க முடிந்தால் நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை ஒரு பொழுது கூட நீங்கள் விரதம் இருக்கலாங்க. நீங்கள் அப்படி கோவிலுக்கு செல்லும்போது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்கள், தாமரை பூ, துளசி போன்றவற்றை வாங்கி தருவது உங்களுக்கு கூடுதல் பலனை ஏற்படுத்தி தருங்க. இதோடு மட்டும் இல்லைங்க, இந்த நாளை நீங்கள் இன்னொரு தீபம் கட்டாயம் இந்த பரிகாரத்துக்கு ஏற்ற வேண்டும். அது என்ன தீபம்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாவிளக்கு தீபம் தாங்க. இந்த மாவிளக்கு தீபத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவை தயார் செய்து அதனுடன் பார்த்தீங்கன்னா சிறிது வெல்லத்தை கலந்து மாவிளக்கு போல தயார் செய்து வச்சுக்கோங்க. நீங்கள் பெருமாளுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தை சுத்தம் செய்து அந்த இடத்த வந்து மஞ்சள் தடவி நான் ரொம்பவே சுத்தமாக வலிச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசி மாவில் கோலம் போடணும். பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு அருகிலேயே ஒரு வாழை இலையை வைத்து அதை மேலே பார்த்தீங்கன்னா 2 மாவிளக்குகளை தயார் பண்ணி வச்சுருந்தாங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் மாவிளக்குகளை முன்னாடி பார்த்தீங்கன்னா பாக்கு, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. இந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரமாக இருப்பது ரொம்பவே சிறப்புங்க. இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றிய பிறகு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பெருமாளிடம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள் புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமையில இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கான பலன் கிடைத்திடுங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கிரகநிலை மாற்றத்தால உங்க ராசியில பிற்பகுதி ஒரு அற்புதமான மாதமாக இது அமைய போகுதுங்க. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்துல முதல் 15 நாட்களும் இரண்டாம் இடத்துல இருக்க போறாரு. பின்னர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு வர போறாருங்க. 12ஆம் இடத்துல இருந்த குரு பார்த்தீங்கன்னா சுக்கிர அமைப்புடன் மாறிவிடுது. மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது ராசியே ரொம்பவே நல்ல பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகுதாங்க குருவின் பார்வையில இருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு. மாதத்துல முதல் 15 நாட்கள்ல உங்க வியாபாரம், வேலை, தொழில சிறு சிறு பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல அமைப்பினை ஏற்படுத்தி தருங்க. வேலையில இருந்து வேறு வேலைக்கு மாறுவது, புதிய தொழில் தொடங்குவது போன்றவற்றுக்கு ஒரு அற்புதமான நேரம் தாங்க இது. மேலும் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க எல்லாவற்றையும் தைரியமாக செய்து முடிப்பீங்க. 45 நாட்களுக்கு நீங்க 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில இருப்பதால ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல வராரு. குருவின் பார்வையிலும் இருப்பதால தொழில் ரீதியிலான முடிவுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாகவே இருக்க போகுதுங்க. வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் அனைத்தும் நீங்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க செய்யும் போது யோசித்து செய்வது தாங்க நல்லது. அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க தாங்க நீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க. சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். வேலை காரணமாக நீங்க வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய நிலையும் ஏற்படும். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது தான் நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்குது. தொழிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல வாக்கு வன்மையில சிறப்பாக நடக்க போகுது. பழைய பாக்கிகளை வசூலித்து முடிப்பீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள்ல செல்ல நேரிடலாம். உத்தியோகத்துல இருப்பவங்க பார்த்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பாக செய்து முடித்து அதற்கான பாராட்டுகளையும் பெற போறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில இருப்பவங்களுக்கு இந்த மாதத்துல கட்சி ரகசியங்களை நீங்க வெளியில சொல்ல வேண்டாம். தொகுதியில மதிப்பு உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திருங்க. கோஷ்டி பூசலையும் தாண்டி நீங்க சாதிப்பீங்க. கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடையும் பாராட்டையும் கவனத்தை ஈர்க்க போறீங்க. வேற்று மொழி வாய்ப்புகளால புகழடைய போறீங்க.
சம்பள பாக்கி கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படுங்க. கல்வியில இருந்த தோய்வு நிலை நீங்கிடுங்க. குடும்ப சூழ்நிலை பொறுத்தவரை குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த குழப்ப நிலை நீங்கிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் குறைய தொடங்குங்க. பிள்ளைகளுக்கு நீங்க தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு காரியங்களை இருந்த பின்னடைவு நீங்கி எதிர்பார்த்த பணவரவு உங்க கைக்கு வந்து சேருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நன்மைகள் நிறைந்த ஒரு மாதம் தாங்க இது. நீங்க எடுத்த முயற்சியில கூடுதல் கவனம் செலுத்தினாலே போதும், வெற்றி உங்களுக்கு நிச்சயங்க. பணவரத்து கூடுதலாக இருக்க போகுது. குடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் அனைத்து நீங்கிடுங்க. நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்குவதற்கான வாய்ப்பிற்கு. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்குள்ள உண்டாகும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கான லாபம் ஏற்பட இருக்குதுங்க. வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படுது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு லாபகரமாக நடக்குதுங்க. வாக்கு வன்மையால புதிய வாடிக்கையாளர்களை கிடைக்க பெறுவீங்க. தடைப்பட்ட ஆர்டர்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். மேல் அதிகாரிகளுடைய கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்பு நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சுப காரியங்கள், கொண்டாட்டங்கள் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்திடுங்க. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி நீங்க பெறுவீங்க. பெரியோரினுடைய மூலம் அனுகூலம் உண்டாக போகுது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நீங்க எல்லா காரியங்களும் செய்து முடிக்க போறீங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்தவரை உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை நீங்க உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையினருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெற போறீங்க. மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் உதவி நிச்சயம் கிடைத்திடுங்க. அவர்கள் மூலம் கல்வியில நீங்க முன்னேற்றம் காணக்கூடிய காலம் தாங்க இது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு தாமதப்படலாங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளை சாதகமான நிலை இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கிடுங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி உங்க கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்துல இருப்பவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்துல ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க முடிவெடுக்க முடியாம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. மனதில் குழப்ப நிலை நீடித்து இருக்குதுங்க. மறைந்திருக்கக்கூடிய எதிரிகளால் தொல்லை ஏற்பட்டாலும் அவர்களால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றிகளை நீங்க குவிக்க முடியுங்க. கணவன் மனைவி உறவு விரிசல் கூட ஏற்படலாம். பண பற்றாக்குறை குடும்பத்தினருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகிடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தாருடைய வெறுப்புக்கு நீங்க ஆளாக நேரிடலாம். உங்க ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா படுத்து கொண்டு இருப்பதாக இருக்குது. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு எகிர ஆரம்பிக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உறவுகளால் பகைகள் உங்களுக்கு உண்டாகும். எதிரிகளுடைய திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாக்கலாங்க.
அலுவலக வேலையில உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய தொல்லை இருக்கும். உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனை தர போறாங்க. வேண்டாத இடமாற்றம் கூட உங்களுக்கு வரலாங்க. உடன் வேலை செய்பவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் போகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. கடும் முயற்சிகள் பலனை தரும். செலவு அதிகரித்திடுங்க. சாதகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரமாக அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா காரியங்களும் உங்களுக்கு கை கூடிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.